முதற்கண் எனது காலை வணக்கம். ஒரு கனவு கண்டால் அதை தினம் முயன்றால் ஒரு நாள் அது நிஜமாகும். மனிதவள குழுமங்கள் இணைந்து நடத்தும் DDHRF Dindigul district HR foundation முன்னின்று நடத்தக்கூடிய இந்த 9வது மனிதவள தமிழ் மாநாடு, இது நாங்கள் கண்ட கனவு. இந்த தமிழ் மாநாடு 2 நாட்கள் மிக சிறப்பாக இங்கே நடைபெற இருக்கிறது. இந்த மாநாட்டின் சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்ள வருகை தந்திருக்கக்கூடிய உயர்திரு பத்மஸ்ரீ ஸ்ரீதர் வேம்பு அவர்களை அனைவரின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறேன். சாரை எங்களுடைய பல நிகழ்ச்சி நடத்தினதில் அவரை இன்வைட் பண்ணுறதுக்கு ரொம்ப ட்ரை பண்ணோம். ஒவ்வொரு முறையும் சார் ஏதோ அவருடைய பிஸி ஷெட்யூலில் அவரால் வர முடியல. அப்படி இருந்தாலும் நாங்கள் விடாமல் ட்ரை பண்ணிட்டே இருப்போம். நாங்கள் பஞ்ச் டயலாக் மாதிரி மெயில் அனுப்புவோம். தொட்டு விடும் தூரத்தில் நீங்களும் இல்லை, விட்டுவிடும் எண்ணத்தில் நாங்களும் இல்லை அப்படின்னு நாங்களும் ட்ரை பண்ணிட்டே இருப்போம். இது கடந்த 2-3 வருஷம் நடந்துக்கிட்டே இருந்தது. சரி, இந்த தடவை ட்ரை பண்ணி ஃபெயில் ஆகக்கூடாங்கிறக்காக அவர் நம்ம இடத்துக்கு கூப்பிட வேண்டாம், நம்ம அவர் இடத்துக்கு போயிடுவோம் அப்படின்ட்டு எல்லாரும் இங்கே வந்துட்டோம். ஒரு ஆகச்சிறந்த மாமனிதர், அவரை இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக அழைத்திருக்கிறோம். மேலும் ஒரு HR conference, ஒரு HR meeting அப்படின்னா ஏன் பேண்ட் ஷர்ட் போட்டு தான், டை கட்டி தான், பிளேசர் போட்டு தான் அந்த கான்ஃபரன்ஸை அட்டன் பண்ணணுமா? வேண்டியதில்லை. ஒரு நம்ம கலாச்சாரத்துப்படி ஒரு வேஷ்டி சட்டையில் அந்த ஒரு மாநாட்டை நடத்தினா என்ன அப்படின்னு ஒரு விதையை போட்டான் பாருங்க நம்மால். அப்படிப்பட்ட இந்த HR Tamil conference உருவாக காரணமாக இருந்த அந்த HRTC founders நிறுவனர்கள் அனைவரையும் இந்த 9வது மனிதவள தமிழ் மாநாட்டிற்கு வருக வருக என்ற வரவேற்கிறேன்.
மனிதவள குழுமங்களின் நண்பர்கள் அனைவரையும் விழா குழு சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். ஒரு மாநாடு சிறப்பாக நடக்கணும் அப்படின்னா நம்ம எல்லாரும் வந்தால் மட்டும் பத்தாது. இதை சிறப்பாக நடத்துறதுக்கு முக்கியமாக பண உதவி, பொருள் உதவி எல்லாம் தேவைப்படுது. அப்படிப்பட்ட உதவிகளை செய்து இந்த மாநாட்டை சிறப்பாக நடத்த சப்போர்ட் பண்ணியிருக்கக்கூடிய ஸ்பான்சர்ஸ் அனைவரையும் இந்த விழாவிற்கு வருக வருக என்று வரவேற்கிறேன். மற்றும் பத்திரிகை துறையைச் சேர்ந்த இங்கே வந்திருக்கக்கூடிய நண்பர்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். காலேஜஸ், அகடமிஷியன்ஸ் எல்லா டைப்லேருந்து வந்திருக்கீங்க. எல்லா ஃபீல்டை சேர்ந்த நம்ம HR fraternity நண்பர்கள் அனைவரையும், எல்லாத்துக்கும் மேலே ஒரு வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச பாஷையில் சொல்கிற மாதிரி இருந்தால் என் உயிரின் மேலான அன்பு DDHRF team நண்பர்கள் அனைவருக்கும் மிகப்பெரிய நன்றியை சொல்லிக்கொண்டு அனைவரையும் இந்த விழாவிற்கு வருக வருக என்று வரவேற்று எல்லோர் சார்பாக வரவேற்று அமர்வதில் மிக பெருமை அடைகிறேன். நன்றி, வணக்கம்.
வரவேற்புரை வழங்கிய DDHRF தலைவர் அவர்களுக்கு மீண்டும் ஒருமுறை எங்களது நன்றிகளும் வாழ்த்துக்களும்.